வணக்கம். இன்னைக்கு வந்து எது பற்றி பேச போகிறேன்னா, கொஞ்சம் வந்து ஒரு மலரும் நினைவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மலரும் நினைவுகள் பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து எனக்கு சில மலரும் நினைவுகள்லாம் வந்துச்சு. அது ஒரு சோகமான ஒரு விஷயத்தினால தான் வந்தது. எங்கள் டீச்சர் வந்து ஒரு டீச்சர் வந்து இறந்து போயிட்டாங்க இன்றைக்கி. டுவெல்த்து படிக்கும்போது எனக்கு வந்து கெமிஸ்ட்ரி எடுத்தவங்க. அவங்களுக்கு வந்து வயசாயிடுச்சு, செவன்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் படிக்கும்போதே ரிட் ஆல்மோஸ்ட் அந்த அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகணும் அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எனக்கு நியூஸ் வந்தது. ஆனால் எனக்கு என்ன இதில் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் அப்படின்னா, நான் காலையில் தான் அவங்கள பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா, எனக்கு வந்து டுவெல் பி மூவியோ இல்லை டுவெல் பி படத்துலேருந்து சில பாடல்களோ எது கேட்டாலும் எனக்கு அவங்க ஞாபகம் தான் வரும். ஏன்னா டுவெல்த்து வந்து நான் பி செக்ஷன் படித்தேன். எங்களோட டுவெல் பி கிளாஸை வந்து அவங்க பயங்கரமாக கலாய்ப்பாங்க. அதுவும் அந்த படத்தை சொல்லி தான் கலாய்ப்பாங்க. உங்கள் உங்கள் கிளாஸ் நேமில் வந்து படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய கலாய்ச்சி பேசுவாங்க. ரொம்ப கிண்டலாக பேசுவாங்க. வயசானவங்க ஆனால் கூட ரொம்ப பேசுவாங்க, ரொம்ப கிண்டலாக பேசுவாங்க. நம்ம என்ன பேசினாலும் நக்கலாக பேசிடுவாங்க. அது மாதிரி வந்துட்டு என்ன அப்படின்னா, படிக்காத பிள்ளைங்கள வந்து படிக்க சொல்லியும் திட்டுவாங்க, ஓவராக படித்து சீன் போடுறவங்களையும் திட்டுவாங்க. என்ன இப்படி படித்து நீ என்ன ஆக போகிற, சாப்பிடாம படித்து என்ன ஆக போகிற, ஒழுங்காக சாப்பிடு, உடம்ப கவனி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட இருந்த ஒரு டீச்சர் வந்துட்டு இன்றைக்கி அவங்களுடைய இறப்பு செய்தியை கேள்விப்படும் பொழுது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா காலையில் நான் டுவெல் பி படத்துலேருந்து ஒரு சாங் பார்க்குறேன் டிவியில். எப்போவுமே வந்து அந்த டுவெல் பி அப்படிங்கிற பேரை கேட்டாலே எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது இவங்க ஃபேஸ் தான் ஞாபகம் வரும். ஸோ இன்றைக்கி காலையிலையும் எனக்கு இவங்க ஃபேஸ் தான் ஞாபகம் வந்தது. வந்துட்டு அந்த ம மிஸ்ஸஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே டுவெல் பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு லைன் மாதிரி. ரொம்பலாம் நம்ம திங்க் பண்ண மாட்டோம் டீச்சரை பற்றி. இருந்தாலும் வந்துட்டு அந்த பாட்டை பார்க்கும்போது ஒரு ஃப்ளாஷு, அவங்க வந்து கிண்டலாக சொல்லியிருப்பாங்களே அந்த வார்த்தைகள்லாம் வரும். ஏற்கனவே நீங்கள் ஆடுவீங்க, உங்கள் கிளாஸ் நேமில் வர ஒரு படம் வந்திருக்கு, அது வேறு வந்து காதலில் சம்மந்தப்பட்ட படம், நீங்கள் வந்து உங்களை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த டுவெல் பி வச்சு ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த அந்த மூவிக்கும் அந்த டீச்சருக்கும் ஒரு இது கனெக்ஷன் வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து அந்த மூவி பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஃப்ளாஷில் வந்து அவங்க வந்துட்டு போவாங்க. இன்றைக்கி காலையிலையும் எனக்கு வந்து அந்த டிவியில் யதார்த்தமாக டுவெல் பி வந்து சாங் பார்க்குறேன். பார்த்துட்டு அப்போ ஒரு ஃப்ளாஷாக அவங்க வந்துட்டு போனாங்க. ஓகே டுவெல் பி அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அவங்க ஞாபகம் தான் வரும். ஸோ பார்த்துட்டு விட்டுட்டேன், எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஈவினிங் வந்துட்டு அவங்க இறந்துட்டு தான் ஒரு செய்தி வந்தது. அதில் வந்து காலையில் இவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்தது. காலையில் தான் நம்ம காலையில் இவங்களை பற்றி யோசிச்சோமே இன்றைக்கி அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபீல் ஆயிடுச்சு. ஓகே, அது வந்து நார்மலான ஒரு இறப்பு தான், ஒரு வயசாக வயசானவங்களுக்கு வரக்கூடிய ஒரு இயற்கை மரணம் தான். நம்மளுக்கு சோகமான விஷயமா இருந்தாலும் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்க வந்து நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் இது வரைக்கும் அதை பண்ணலை. ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வெளியில் போகிறீங்க இல்லையா, வெளியில் போயிட்டு எனக்கு ஒரு போஸ்ட் கார்டில் நீ என்ன படிக்கிற, என்ன வேலைக்கு போகிற அப்படிங்கிறத எழுதி போடுங்க எல்லாரும், நான் வந்து தெரிஞ்சுக்கணும் நீங்கள் என்ன ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு போஸ்ட் கார்டு வந்து கண்டிப்பாக எழுதி போடுங்க எல்லாரும் அப்படின்னு. அதே மாதிரி வந்துட்டு யாராவது ரொம்ப படித்தாங்க, இல்லை யாருன்னா வந்துட்டு ரொம்ப படிப்பு படிக்காமல் சேட்டை பண்ணிகிட்டு இருந்தா கூட அவன் அந்த ஸ்டூடெண்ட்கிட்டையும் இதே வார்த்தை தான் சொல்லுவாங்க. நீ வெளியில் போயிட்டு எனக்கு போஸ்ட் கார்டு எழுதி போடுற, நீ என்ன படிக்கிற, என்ன எப்படி ஆகுறேன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து நான் காலேஜ் படிக்கும்போது அந்த டீச்சரை பற்றி நிறைய யோசிச்சிருக்கேன். ஸோ நம்ம வந்து பேசிக்காக வந்து இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினச்சோம், நம்மளுக்கு அது கிடைக்கல. நம்ம வந்து பிஎஸ்சி தான் படித்தோம். ஸோ ஓகே, பிஎஸ்சியே ஓகே, நல்ல டிகிரி தான், இருந்தாலும் நம்ம படிக்கணும்னு நினச்சது கிடைக்கல இல்லையா. நினச்சது நினச்ச படிப்பு கிடைக்காததுனால வந்து ஒரு கிடைச்ச படிப்பை படித்தோம். கிடைச்ச படிப்பை படித்ததுனால நினச்சபடி வேலை கிடைக்கல. அதாவது கிடைச்ச வேலை தான் கிடைச்சிது. ஒரு காமெடி வந்தது இல்லை, அந்த மாதிரி தான் நினச்ச மாதிரி நடக்கலை, கிடைச்சது தான் கிடைச்சது, இதை வச்சுட்டு இப்படி தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி. அண்ட் என்னுடைய ஃபஸ்ட்டு ஜாப் நான் ஜாயின் பண்ணும்போதும் அந்த டீச்சரை வந்து நான் நினச்சிக்கிட்டேன், உங்களுக்கு ஒரு போஸ்ட் கார்டு எழுதி போடணும்பா அப்படின்னு நினப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மறந்துடுவேன். அந்த டைலாக் மட்டும் எனக்கு வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த மிஸ்ஸுக்கு வந்து நம்ம எழுதி போடணும் எழுதி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அண்ட் நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் வந்துட்டு ரொம்பலாம் அந்த மிஸ்ஸுக்கு நம்மளை பற்றிலாம் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு தான் நினப்பேன். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்க மாட்டேன், ஒரு தேர்ட் ரேங்க் அந்த மாதிரி தான் வாங்குவேன். So first rank second rank தான் வந்து டீச்சர்ஸ்க்கு எப்பவுமே பெட்டாக இருப்பாங்க. இந்த தேர்ட் ரே தேர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் வாங்குறவங்க வந்து கொஞ்சம் நல்லா படித்தா கூட டீச்சர்ஸ் கூட ரொம்ப க்ளோஸாலாம் இருக்க மாட்டாங்க. நான் வந்து அந்த கேட்டகரியில் தான் வருவேன். படித்தா கூட வந்துட்டு டீச்சர்ஸ் கிட்டலாம் போய் நல்லா பேசி பழகி வந்து ரொம்ப இன்வால்வ்மெண்ட் ஆகி அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். என்னன்னா என்ன அவ்வளோதான், அப்படியே விட்டுருவேன். அண்ட் அது பயம் கிடையாது. அண்ட் அது மாதிரி நிறைய சேட்டைகளும் பண்ணுவேன் நான். ஸ்கூல் சமயத்தில் வந்து என்னையெல்லாம் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. நம்மளும் அப்படியே ஒரு பெரிய ரவுடின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சொல்லிக்கிறது தான். ஓகே, அந்த மாதிரி தான் இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது வந்து சில டீச்சர்ஸ் வந்து என்னை வந்து கண்டுக்காமலே விட்டுருவாங்க. நிறைய டீச்சர்ஸ் என்ன செய்வாங்கன்னா, என்கிட்ட யாருன்னா பேசுனாங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவ வந்து நிறைய சேட்டை பண்ணுவா, இவ கூட சேராத, சேர்ந்தா நீ படிக்காமல் போயிடுவ, அவள் படித்து எழுதி மார்க் வாங்கிட்டு போயிடுவா, நீ வந்து அவ கூட சேராத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ண டீச்சர்ஸும் இருக்காங்க. அப்படி தான் அட்வைஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். என் கூட யாரையும் பேச விடாமல் பண்ணுற டீச்சர்ஸ் தான் நிறைய. அப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கும் பொழுது நான் டுவெல்த்து படிக்கும்போது ஒரு சம்மந்தம் சம்பவம் ஒரு சம்பவம் நடந்துச்சு எங்கள் ஸ்கூலில். அண்ட் இந்த மிஸ்ஸு வச்சு தான் அந்த சம்பவம் நடந்தது. இந்த மிஸ்ஸோட சப்ஜெக்டில் தான் நடந்ததுன்னு சொல்லலாம். அப் அதாவது என்ன சம்பவம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து டென்த்துலேயும் சரி டுவெல்த்துலேயும் சரி நம்ம பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே மன்றம் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று வைப்பாங்க தமிழுக்கு. அதே மாதிரி வந்து ஒரு மாடல் எக்ஸாம், அது மன்றம் எக்ஸாம் அப்படிங்கிறது ஒரு மாடல் எக்ஸாம் மாதிரி ஆனுவலுக்கு ஒரு மாடல் எக்ஸாம் மாதிரி ஒன்று வைப்பாங்க. ஸோ நம்ம எழுதுவோம், அது வந்து வேறு ஒரு இடத்துக்கு போய் அது வந்து கரெக்ஷன் பண்ணி மார்க்கு வரும் நம்மளுக்கு. ஸோ இதுதான் வந்து நார்மலாக நடக்கும். ஸோ அப்போது வந்து டுவெல்த்துலேயும் எங்களுக்கு இந்த மாதிரி மாடல் எக்ஸாம் வச்சாங்க. இவன் இந்த டீச்சர் வந்து எங்களுக்கு கெமிஸ்ட்ரி எடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ கெமிஸ்ட்ரியில் என்னோட மார்க் மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ வந்துருந்தது. டுவெண்ட்டி த்ரீயா, அதாவது ஒன் ஃபிஃப்டிக்கு தான் வைப்பாங்க. ஏன்னா அந்த எக்ஸாமில் வந்து லேப் மார்க் வந்து சேர்க்க மாட்டாங்க. ஸோ டூ ஹண்ட்ரடுக்கு மார்க் வராது, ஒன் ஃபிஃப்டிக்கு தான் வரும். ஸோ ஒன் ஃபிஃப்டிக்கு டுவெண்ட்டி த்ரீ வந்திருக்கு. எனக்கே பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா டுவெண்ட்டி த்ரீ வந்திருக்கு நம்மளுக்கு மார்க்கு, நம்ம இவ்வளோ மோசமாலாம் படிக்க மாட்டோம். ஏன்னா கிளாஸ்லேயே கடைசி மார்க் வாங்குறவங்களே வந்துட்டு எயிட்டி டூவோ எயிட்டி ஒன்னோ வாங்கியிருந்தாங்க கடைசி மார்க் வாங்குறவங்களே. ஸோ நம்ம வந்து டுவெண்ட்டி த்ரீ தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எதுவுமே பேசலை. சரி, மிஸ்ஸுக்கு நம்மளை பற்றிலாம் வந்து தெரியாது, நம்ம மிஸ்கிட்ட அவ்வளோ பேசி பழக்கம் இல்லை, ஸோ நம்மளை பற்றிலாம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த டீச்சர் என்ன பண்ணாங்க, என்னைய கூப்பிட்டாங்க. அந்த ரிஜிஸ்டரை பார்த்துட்டு, என்னம்மா உனக்கு டுவெண்ட்டி த்ரீ வந்திருக்கு, நீ நல்லா பண்ணியா இல்லையா, எப்போவுமே நீ நல்ல மார்க் வாங்குவியே, எதுக்கு வாங்கலைன்னொன்னே எனக்கே ஒரு மாதிரி பக்குன்னு, என்ன நம்ம மிஸ்ஸு நம்மளால் மார்க்கெல்லாம் ஞாபகம் வச்சு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருப்பாங்க. எங்கள் கிளாஸ்லேயே வந்து அதிகமான ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தோம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்போம். ஏன்னா பயாலஜியும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் சேர்த்து ஒரே கிளாஸில் வச்சு தான் கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸு பயாலஜி போகும்போது நாங்கள் தனித்தனி கிளாஸ் போயிடுவோம், மீதி எல்லா சப்ஜெக்ட்டுமே சேர்ந்து உட்காந்து தான் கிளாஸ் அட்டன் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு அறுபது அறுபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட இருக்கும் பொழுது அத்தனை ஸ்டூடெண்ட்டில் நம்மளை வந்து இவங்க ஞாபகம் வச்சுருக்க மாட்டாங்கன்னு எனக்கு ஒரு நினப்பு. ஆனால் மார்க் வந்தோன்னே கரெக்டாக என்னைய கூப்பிட்டு, நீ நல்ல மார்க் வாங்குவியே, நல்லா படிப்பியே, எதுக்கு இருபத்தி மூணு மார்க் வந்திருக்கு, நீ இப்போ எக்ஸாம் எழுதுனியா எழுதாமல் தூங்கிட்டியா அப்படி இப்படின்னு நிறைய கேள்வி கேட்டாங்க. அப்புறம் தான் நான் சொன்னேன், நான் எப்போ எழுதுகிற மாதிரி தான் மிஸ் எழுதுனேன், எனக்கு ஏன் இப்படி மார்க் வந்து வந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க சரி எதுக்கும் நம்ம வந்து திருப்பியும் அந்த ஸ்கூல்கிட்ட கே ஏன்னா வேறு ஸ்கூலில் தானே திருத்திருப்பாங்க, அந்த ஸ்கூல்கிட்ட கேட்டு பார்க்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதின அந்த அந்த ஷீட் இருக்குல்ல, ஆன்சர் ஷீட்டு, ஸோ அதையே வந்து பார்த்து எனக்கு வந்து சொல்லுங்கள். இவங்க அவங்க மெனக்கெட்டு போய் எனக்காக அந்த ஸ்கூலில் பேசி அந்த மார்க் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசினாங்க. அதை வந்து என்னால் மறக்க முடியாது. ஆக்சுவலி அங்கே வந்து ஒரு தப்பு நடந்திருந்தது. அப்போல்லாம் வந்துட்டு என்னென்னா, மார்க் என்ட்ரு பண்ணுறதுக்கு நேம் வந்து நேமுக்கு வந்து ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் மாதிரி மார்க்குக்கெலாம் சின்ன சின்ன காலமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ சின்ன சின்ன காலத்துக்குள்ளே ஒரு மூணு டிஜிட் நம்பர் வந்து நம்ம எழுதி ஆகணும் அப்படிங்கிறப்போ ஆக்சுவலாக என்னுடைய மார்க் வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ, ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் டுவெண்ட்டி த்ரீ வாங்கியிருக்கேன். ஸோ அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, அந்த ரிஜிஸ்டருக்குள்ளே ஃபஸ்ட்டு என்டர் பண்ணவங்க அந்த ஒன்னை வந்து அந்த லைன் மேலே போட்டாங்க. ஸோ லைன் மேலே போட்டதுனால ஒன்லி டுவெண்ட்டி த்ரீ மட்டும் தான் மார்க்கு அப்படிங்கிறது. அடுத்து வந்து அதுலேருந்து காப்பி பண்ணி காப்பி பண்ணி தானே வரும் நம்மளுக்கு. ஸோ கடைசியில் வந்து நம்மளுக்கு வரும்பொழுது நம்மளுக்கு டுவெண்ட்டி த்ரீன்னு வந்துடுச்சு மார்க்கு. ஸோ இதுதான் நடந்தது. இதை கண்டுபிடிச்சது எங்கள் டீச்சர் தான் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா வந்து என்கிட்ட சொல்லி, ஓகே நீ வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ வாங்கியிருக்க, நல்லா தான் படிச்சிருக்க, ஓகே அதை பற்றிலாம் யோசிக்காத, சப்போஸ் வேறு டுவெல்த் நான் வந்து என்ன நினப்பேன் அப்படிங்கிறத வந்து மிஸ்ஸு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ ஒருவேளை டுவெல்த்து மார்க் வந்து ரிசல்ட் வரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி நடந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படி இப்படின்லாம் யோசிக்காத, அதெல்லாம் நடக்கும். அப்படியே ஆனால் கூட நாங்கள் வந்து உனக்கு ஆன்சர் ஷீட்டே நாங்கள் வாங்கி உனக்கு மார்க்கெல்லாம் பார்த்து சொல்லிடுவோம், அதை பற்றிலாம் யோசிக்காத, நல்லா படி, நல்லா எக்ஸாம் எழுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்தது. நான் வந்து அந்த மிஸ்கிட்ட பர்சனலாக நான் பேசினதே கிடையாது. அவங்க வந்து எல்லாரையும் கலாய்ப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க, நல்லா இது சகஜமாக இருப்பாங்க. ரொம்ப ஏஜ்டு டீச்சர் வேறு. ஸோ அதனால வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாகவும் இருப்பாங்க. பார்த்தவொடனே சொல்லிட்டு வாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், என்ன வந்து இப்போ எதுக்காக இப்படி பார்க்குறோம், எதுக்காக அப்படி முழிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டீச்சர் வந்துட்டு அப்போது வந்து அந்த சம்பவத்தில் எனக்கு வந்து ஹெல்ப் அவங்க வந்து போய் பார்த்து மார்க் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மார்க் ரிசல்ட் வந்துடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஆனாலும் வந்துட்டு நீ வந்து நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, எனக்கு வந்து மார்க் வரலையே, இதில் வந்து எங்கேயோ மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படிங்கிறத யோசித்து அதை திருப்பி போய் அந்த ஆன்சர் ஷீட்டை பார்த்து மார்க்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற விவரம்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம டுவெல்த்து தானே படிக்கிறோம், நம்மளுக்கு வந்து அந்த விவரமே கிடையாது. ஆனால் டீச்சர்ஸ்க்கு தெரியும், நம்ம போய் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறது டீச்சர்ஸ்க்கு தெரியும். ஸோ அந்த டீச்சர் வந்து எனக்கு அந்த ஒரு ஹெல்ப் அன்னைக்கு பண்ணாங்க. உண்மையாக சொல்லணுன்னா நான் வந்து டுவெல்த்து ரிசல்ட் வர்ற வரைக்குமே பயந்துகிட்டே இருந்தேன். என்னடா நம்மளுக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது, வித்தியாச வித்தியாசமாக நடக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையிலேயே வாழ்க்கையில் எனக்கு வித்தியாச வித்தியாசமான ப்ராப்ளம் தாங்க வரும். யாருக்குமே வராத ப்ராப்ளமாக தான் எனக்கு வந்திருக்கும். அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுனே தெரியாது. அதுக்கப்புறம் அதை கடந்து வந்ததுக்கப்புறம் இப்படி பண்ணியிருக்கலாமோ, அப்படி பண்ணியிருக்கலாமோ, சே இப்படி பண்ணியிருந்தா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்குமே அப்படின்னெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் தான் இது. ஏன்னா அப்போல்லாம் வந்துட்டு மோஸ்ட்லி வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகலை. இந்த மாதிரி எக்ஸாமுக்கெலாம் வந்துட்டு கம்ப்யூட்டரில் கிடையாது. ஆனுவல் எக்ஸாமெல்லாம் கம்ப்யூட்டரில் வரும். பட் இதெல்லாம் வந்துட்டு ரிட்டனில் தான் எழுதுவாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் காப்பி பண்ணி தான் நம்மளுக்கு வரும். அப்படி வரும் பொழுது ஒன் டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற அந்த மார்க்கை அந்த ஒன்னுங்கிறத அந்த லைன் மேலே எழுதி வச்சுட்டாங்க. ஸோ அப்படி வச்சு நான் வந்து மாட்டிக்கிட்டேன் மன்றம் எக்ஸாமில். அப்படி மாட்டினப்போ எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி, இல்லை நீ இந்த மார்க் தான் வாங்கியிருக்க அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஆன்சர் ஷீட்லாம் வாங்கலை, அவங்களே பார்த்து சொல்ல சொன்னோம். அவங்களே பார்த்து, இல்லை அந்த பொண்ணு இந்த மாதிரி மார்க் வாங்கியிருக்கா, நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கா, என்டர் பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி, ஃபோனில் தான் எல்லா கான்வர்சேஷனுமே நடந்தது. ஸோ அவங்க வந்து சொல்லி அதுக்கப்புறமா இவங்க வந்து என்னுடைய மார்க்கை வந்து திருத்தி, இல்லை நீ இந்த மார்க்கில் நல்லா தான் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் சம்பவங்கள் நடந்ததுனால இந்த மிஸ்ஸை வந்து என்னால் மறக்க முடியாது.
நான் காலேஜ் சேரும் பொழுதும் அவங்களுக்கு வந்து ஒரு போஸ்ட் கார்டு வீட்டில் போய் அம்மா கிட்ட சொல்லி நம்ம போஸ்ட் கார்டு உங்களுக்கு வந்து போடணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் போடல. அதுக்கப்புறம் வந்து காலேஜில் வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன். எங்கள் காலேஜ்லேயே பெஸ்ட் ஸ்டூடெண்ட் சொல்லி எனக்கு வந்து அவார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த தருணத்துலேயும் நான் வந்து ஆசைப்பட்டேன், இவங்களுக்கு வந்து ஒரு போஸ்ட் கார்டு வந்து போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஆசைப்பட்டேன். அப்புறம் வந்து வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகளாச்சு. வீட்டில் நிறைய வேலைகள் வந்து வேலை பளுகள் வந்து அதிகமாயிட்டதுனால அதுக்கப்புறம் நான் படிப்பை பற்றி கூட யோசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம எங்கேருந்து போஸ்ட் கார்டு போடுறது, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் வந்து ஜாபில் ஜாயின் பண்ணும்போது யோசித்தேன். அதுக்கப்புறம் அதுவும் பண்ணலை. சரி, இப்போ வந்து அவங்க எப்படியும் ஜாப்ல இருக்க மாட்டாங்க, ஸ்கூலில் இருக்க மாட்டாங்க, ரிட்டையர் ஆகியிருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு ஸ்கூல் அட்ரஸுக்கு ஒரு போஸ்ட் கார்டை போட்டால் அது எங்கேயோ போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போடல. ஸோ அதுக்கப்புறம் ஆப்வியஸ்லி அந்த மிஸ்ஸை பற்றி நான் வந்து எதுவுமே யோசிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டுவெல் பி படம் வரும்பொழுதோ இல்லை டுவெல் பி பாடல் பார்க்கும் பொழுதோ இவங்களை பற்றி ஒரு ஃப்ளாஷ் வரும் நம்ம மைண்டில். அப்போ வந்து நம்ம யோசிப்போம், அவங்களுடைய பொண்ணோ பையனோ யாரோ ஒருத்தர் வந்து இங்கே சென்னையில் இருக்கிறதா அப்போ சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து சென்னையில் வந்து ஒரு தடவை எர்த்குவேக் வந்தது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஒரு தடவை எங்ககிட்ட ஷேர் பண்ணாங்க. நான் வந்து சென்னையில் அந்த எர்த்குவேக் வரும்போது நான் வந்து சென்னையில் தான் இருந்தேன். அவங்க பையன் வீட்டில் இருந்தாங்களா பொண்ணு வீட்டில் இருந்தாங்களா அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் யாரோ ஒருத்தர் வீட்டில் தான் இங்கே சென்னையில் தான் இருந்திருக்காங்க. ஸோ நான் வந்து சோஃபாவில் உட்காந்துருந்தேம்மா. உட்காந்துருக்கும் போது எனக்கு வந்து அப்படியே யாரோ வந்து இப்படி என்னை அப்படியே ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி இப்படி தள்ளுற மாதிரி இருந்தது அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு டைம் தள்ளும்போது யாரோ வந்து பின்னாடி இருந்து நம்மளை வந்து விளையாடுறாங்க போல இருக்கு, பையனோ பேரனோ யாரோ ஒருத்தர் விளையாடுறாங்க போல இருக்கு நான் நினச்சிட்டேன். அடுத்த தடவை வந்து திருப்பியும் வந்து டொன்னு ரொம்ப தள்ளுச்சு என்னைய. ரொம்ப தள்ளும்போது பின்னாடி திரும்பி பார்த்தேன் யாருமே இல்லை. அப்புறமா அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறேன், எல்லாரும் ஒருத்தரை மாற்றி மாற்றி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எங்களுக்குள்ளே நான் இங்கே யோசித்து அது எர்த்குவேக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்றும் பெரிய எர்த்குவேக் கிடையாது. நம்ம டிவிலெல்லாம் கூட பார்த்தோம், நம்மளுடைய சன் டிவிலெல்லாம் வந்துட்டு கேமரா வச்சு ஒரு ஐயோ வந்து ஃப்ளோரே ஆடுது, இப்படி ஆடுது அப்படி ஆடுதுன்னு சொல்லிட்டு கேமராவை அப்படியே லைவ்ல வச்சுட்டு எல்லாரும் வந்து வெளியில் ஓடிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சன் டிவியில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த நேரத்தில் அவங்க வந்து சென்னையில் இருந்திருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே எனக்கு வந்து இன்னைக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த டீச்சரை பற்றி நம்மளுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வந்தது. அண்ட் நம்ம ஒரு இடத்துல ஸ்ட்ரக்காகி நிற்கும் பொழுது நிறைய டீச்சர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லா டீச்சர்ஸுமே வந்து ஹெல்ப் பண்ண தான் பார்ப்பாங்க. ஒன்று ரெண்டு டீச்சர்ஸை தவிர. ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி மோசமான டீச்சர்ஸையும் வந்து என்னுடைய வாழ்க்கையில் பார்க்கல. இப்போ வந்து சிலருடைய வாழ்க்கையில் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒன்று ரெண்டு பேர் அப்படி சொல்லும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு விஷயங்கள் அப்படி இப்படி நடக்குது. ஸோ இருந்தால் கூட வந்து டீச்சர்ஸ் எப்போவுமே வந்து நம்மளை வந்து நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ நான் ஒரு இடத்துல வந்து டுவெல்த்தில் ஸ்ட்ரக் ஆகி நின்னப்போ என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எட்டி யோசிக்கிற அளவுக்கு கூட நம்மளுக்கு அப்போ விவரம் கிடையாது. ஸோ அப்படி நின்னப்போ வந்து எனக்கு அந்த டீச்சர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ வந்து நான் நல்லா படிப்பேன் அப்படிங்கிற விஷயம் அவங்க ஞாபகம் வச்சுருக்காங்கன்றது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்னடா நம்ம பேரை ஞாபகம் வச்சுருக்காங்க, நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் வாங்குவோன்றதை ஞாபகம் வச்சுருக்காங்களே இவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக இருந்தது. அது மாதிரி கெமிஸ்ட்ரி லேபு எக்ஸாம் நடக்கும் பொழுது உள்ளே போனோம். ஒரு செட் செட்டாக தானே அனுப்புவாங்க டுவெல்த்து ஆனுவல் லேப் எக்ஸாம் அப்போது. உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டாலாம் நான் வெளியில் வந்துட்டேன். நான் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சேன், நான் தான் எழுதுனேன், வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டோன்னே வந்து என்கிட்ட பேசினாங்க, ஏம்மா கொஞ்ச நேரமாவது உள்ளே உட்காந்து ஏதாவது செஞ்சுட்டு அப்புறம் வரக்கூடாதாம்மா, எப்படிம்மா ஒரு மணி நேரத்துக்குள்ளே எப்படிம்மா வெளியில் வந்த நீ அப்படின்னு அப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வந்தது. ஸோ இன்றைக்கி அவங்க இல்லை, இன்றைக்கி வந்து இறந்துட்டாங்க. நாளைக்கு தான் அவங்களுக்கு இறுதி சடங்குகள்லாம் நடக்குது. அதெல்லாம் திருநெல்வேலியில் நடக்குது. ஸோ நம்மளால் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்க முடியலைனாலும் என்னுடைய டீச்சருக்காக நான் வந்து ஒரு பதிவு போடணும், அவங்களுக்கு வந்து ஒரு இரங்கல் செய்தி வந்து எப்படியாவது நம்ம கன்வே பண்ணணும். நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க டீச்சர்ஸு, நிறைய டீச்சர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்கிட்ட காண்டாக்டில் இல்லை, நான் டீச்சரோட காண்டாக்டில் இல்லை. அண்டு டீச்சரை பற்றி இப்படி இந்த நியூஸு இன்றைக்கி எனக்கு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் டுவெல்த்து படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸு என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒரே ஒரு பொண்ணு தான் காண்டாக்டில் இருக்கா. அந்த பொண்ணு தான் இன்றைக்கி அந்த நியூஸை வந்து எனக்கு ஃபார்வேர்டே பண்ணா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து வயசாயிடுச்சு, நம்ம வந்து அதை வந்து சொல்ல முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ ஓகே, நல்லபடியாக வந்து அவங்க வாழ்க்கை வந்து நல்லபடியாக வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த இடத்துல வந்து என்னுடைய மனசார வந்து அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்திக்கிறேன். ஒரு நல்ல ஒரு இறைவர்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன், அவங்களுக்காக அவங்க வந்து அவங்களுடைய ஆத்மா வந்து நல்லபடியாக சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஸோ வேறு எதுவும் நம்மளால் பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து அந்த மலரும் நினைவுகள், அந்த டீச்சரை பற்றின மலரும் நினைவுகள் எல்லாம் வந்துச்சு எனக்கு. அதனால் நான் சொன்னேன். அந்த டீச்சரோட பேர் வந்து ஜெயா டீச்சர், கெமிஸ்ட்ரி டீச்சர், டுவெல்த்துக்கு கெமிஸ்ட்ரி எடுத்தவங்க, திருநெல்வேலியில் மேரி சார்ஜென்ட் ஸ்கூலில் அவங்க வந்து கெமிஸ்ட்ரி டீச்சராக இருந்தாங்க. ஸோ அவங்க தான் அவங்கள பற்றின தகவலை தான் நான் இவ்வளோ நேரம் ஷே ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போட்டேன். என்னுடைய மலரும் நினைவுகளை நீங்களும் உங்ககிட்ட பகிரணும்னு நினச்சேன், பகிர்ந்துட்டேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.